மகா kandhashasti 3வது நாள்ல இருக்கும். 2 நாள் எப்படி போச்சுனே தெரியல, ரொம்ப ஃபாஸ்டா முடிஞ்சிருச்சு. பால் பழ விரதம், மிளகு விரதம், ஒரு பொழுதுன்னு எந்த முறை விரதம் எடுத்திருந்தாலும் விரதம் இருக்க எல்லாருக்கும் ஓரளவுக்கு செட் ஆயிருக்கும். ஒரு சிலருக்கு முதல் முறை இருக்கவங்களா இருந்தா இன்னுமே கூட கொஞ்சம் சிரமமா இருக்கலாம், பயப்படாதீங்க. ஐயனுடைய அருள் இல்லாம நம்மளால ஆரம்பிச்சிருக்கவே முடியாது. தொடங்கிட்டோம்ல, நல்லபடியா விரதத்தை நிறைவு செஞ்சு கண்டிப்பா வேண்டுதலை நிறைவேற்றிப்போம். ஆனா நம்பிக்கையை மட்டும் விட்டுறக்கூடாது. எப்பயாவது கொஞ்சம் டயர்டா சோர்வா இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா Murugan ஐயனுடைய முகத்தை பாக்குற மாதிரி நினைச்ச மூச்சு இழுத்து விட்டாலே போதும், தெம்பு கிடைச்ச மாதிரி ஆயிடும். அப்படிதான் நான் பண்ணுவேன். அப்புறம் விரதம் இருந்துட்டு இருக்கும்போது periods ஆயிடுச்சு, விரதம் கன்டினியூ பண்ணலாமான்னு கேட்டிருந்தீங்க. இல்ல இதனால ஏதாவது ஆயிடுமான்னு ஃபீல் பண்ணிருந்தீங்க. என்ன கேட்டா இதெல்லாம் இயற்கையா நடக்கிறது தானே, அப்படியெல்லாம் பயப்பட வேண்டாம். இந்த டைம்ல உங்களால விரதமா இருக்க முடியும்னா விரதத்தை கன்டினியூ பண்ணி வேல்மாறல் kandhashasti கவசம்லாம் கூட படிச்சுக்கலாம், தப்பில்ல. எதுவுமே நெகட்டிவா நினைக்காம பேசாம மனசு தெளிவா வச்சுக்கிட்டாலே ஐயனுடைய அருளால நம்ம எல்லாரோட வேண்டுதலும் நிச்சயமா நிறைவேறும்.
போதும்.
அப்புறம் இன்னைக்கு 3வது நாள்ன்றதுனால பால் தயிரோட சந்தனம் சேர்த்து அபிஷேகம் செஞ்சு 3 தீபம் ஏத்தி பூஜை பண்ணிட்டு காலையிலேயே கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. பாய்.